சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் அதிமுக மாணவரணி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் பள்ளி மாணவிகள் மற்றும் பெண்களுக்கு நடக்கும் பாலியல் வன்கொடுமையை கண்டிக்காத திமுக அரசை கண்டித்தும், குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வலியுறுத்தியும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டமானது அதிமுக மகளிரணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வளர்மதி தலைமையிலும், அதிமுக மாணவரணி செயலாளர் சிங்கை G.ராமச்சந்திரன் முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவர் அணியைச் சார்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதை ஒட்டி ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது அதிமுக மாணவரணி செயலாளர் சிங்கை ராமச்சந்திரன் உள்ளிட்ட ஒரு சில நிர்வாகிகள் கருப்பு சட்டை அணிந்து வந்து ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். பின்னர் இந்த கூட்டத்தின் மேடையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் வளர்மதி பேசும்போது, இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவ செல்வங்கள் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உறுதுணையாக இருப்பது எந்த சூழ்நிலையிலும் பாதிக்கப்பட்டவர்களின் குரல் கொடுப்பவர் எடப்பாடிதான். தமிழகத்தில் சமீபத்தில் நடைபெற்ற பாலியல் செயல்களை பட்டியலிட்டு பேசினார். யார் அந்த சார் என எடப்பாடி கேள்வி கேட்ட பிறகுதான் ஒருவரை கைது செய்திருக்கிறார்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் சகோதரி கனிமொழிக்கும் ஒரு கேள்வி. கனிமொழி ஒரு பெண்தானே, இந்த பாலியல் சம்பவங்கள் பற்றி வாய் திறந்திருக்கிறாரா எனவும், ஒற்றை செங்கலை கையில் வைத்துக் கொண்டு ஊர் சுற்றி வந்தாரே உதயநிதி, இதை பற்றி பேசியிருக்கிறாரா என என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்? இவ்வளவு சம்பவங்கள் நடைபெற்றும் தன் தந்தையை அப்பா என்று அழைப்பதும் தன்னை அண்ணன் கூப்பிட்டால் பெருமை என சொல்கிறார் உதயநிதி ஸ்டாலின். அப்பா என்கிற பெயர் நிரந்தரமான பெயர்தான், மாற்று கருத்து கிடையாது. உங்க அப்பா கதையை கேட்டு பார்த்தாதான் அப்பாவுக்கு அர்த்தம் என்ன என்று உங்க அப்பாவுக்கு தான் தெரியும். அவருடைய பையன் அப்பா என்று சொன்னால் பெருமையாக இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக அதற்குள் போக விரும்பவில்லை. அசிங்கமாக விடக்கூடாது, கேவலமாக விடக்கூடாது. அப்பா என்கிற வார்த்தை குடும்பத்திற்கே பொருத்தமான வார்த்தை எனவும், அதற்குள் நான் டீப்பாக சென்றால் கண்டன ஆர்ப்பாட்டம் கண்டன ஆர்ப்பாட்டமாக இருக்காது. அவ்வளவு மோசமான வார்த்தைகளை அவரே ஒத்துக்கொண்டிருக்கிறார் என தெரிவித்தார். அப்பா என பெருமை கொள்ளும் நீங்கள் பாதிக்கப்பட்ட சிறுமிகள் அப்பா என கத்தும்போது அந்த குரல் உங்களுக்கு கேட்கவில்லையா? அம்மா என அழும்போது உங்கள் சம்சாரம் துர்கா ஸ்டாலின் குரலுக்கு கேட்கவில்லையா? தங்கச்சி கனிமொழி காதுக்கு கேட்கவில்லையா எனவும், மானங்கெட்ட மாடல் அரசு எல்லாம் போட்டோஷூட் நடத்தி பாதுகாப்பான நாடு என சொல்கிறார்கள் என தெரிவித்தார். காவல்துறை அதிகாரிகளே பாலியல் சீண்டலால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். திமுக அரசியல் பார்த்து கேட்கிறேன், சட்டம் ஒழுங்குதான் சரியில்லை என பார்த்தால் சமூக நலத்துறை அமைச்சர் ஒரு அம்மா கீதா ஜீவன் இருக்கிறார்கள். அவர்கள் பதில் சொல்கிறார்கள் தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான நாடு என. ஆனால் 4 வயதிலிருந்து 60 வயது வரை உள்ள பாட்டி வரைக்கும் பாலியல் தொந்தரவு கொடுக்கிறார்கள். திருப்பூரில் 70 வயசு பாட்டிக்கு பாலியல் சீண்டலால் உள்ளாக்கப்பட்டுள்ளார். நான் கேட்க விரும்புவது, இதை தடுப்பதற்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என கூறுகிறீர்களே, எத்தனை பேருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் எனவும், எடப்பாடி மட்டும்தான் குரல் கொடுத்த காரணத்தினால் அங்கு ஒன்றும் இங்கொன்றும் போலீஸ் பாதுகாப்பு இல்லை. அவர்கள் எங்கே போய் பிடிப்பார்கள்? கூட்டத்திற்கு பாதுகாப்பு செல்லும் போது பெண் காவலர்கள் இடுப்பை திமுக காரர்கள் கிள்ளுகிறார்கள்.
அதிகாரிகளை மூடியை வைத்து இழுத்து அடிக்கிறார்கள். போக்குவரத்து போலீசார் அதிகாரிக்கு கீழ் வேலை செய்பவர்களுக்கு சீண்டல் கொடுத்திருக்கிறார்கள். காவல்துறை மீது எப்படி நம்பிக்கை வரும்? இதுவே அதிமுக ஆட்சியில் இப்படி நடந்திருந்தால் கடுமையான தண்டனை வழங்கப்பட்டிருக்கும். நிச்சயமாக நீங்கள் விரட்டப்படும் காலம் என தெரிவித்தார். பள்ளி, கல்லூரி வேலைக்கு செல்லக்கூடிய அனைத்து பெண்களுக்கு பயம் வந்துவிட்டது. இதற்கு முடிவு வர வேண்டும் என்றால் எடப்பாடி யார் முதலமைச்சராக வர வேண்டும் என பேசிய போது நன்றாக கைத்தட்டுங்கள், நிச்சயமாக எடப்பாடி முதலமைச்சராக வந்தால்தான் பாலியல் சீண்டலுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வரும் என்று தெரிவித்தார்.